அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூதர்களே, அல்லாஹ்விடம் இருக்கும் மறுமையின் சொர்க்க வீடு மற்ற மனிதர்களுக்கு இல்லாமல் உங்களுக்கே சொந்தம் என கூறுகின்ற நீங்கள் உண்மை கூறுபவர்களாக இருந்தால் உங்களுக்கு சொந்தமான அவ்வீட்டிற்கு செல்வதற்கு நீங்கள் மரணத்தை விரும்புங்கள் என நபியே கூறுவீராக. ஆனால் அவர்கள் கரங்கள் செய்து அனுப்பியிருக்கும் பாவங்களின் காரணத்தால் அதை அவர்கள் அறவே விரும்ப மாட்டார்கள். இந்த அநியாயக்காரர்களை அல்லாஹ் நன்கறிவான். மேலும் நபியே, அந்த யூதர்கள் மற்ற மனிதர்களை விடவும், குறிப்பாக இணை வைப்பவர்களை விடவும் நீண்ட நாள் உயிர் வாழ மிகவும் பேராசை உடையவர்களாக இருப்பதை நிச்சயம் நீர் காண்பீர். அவர்களில் ஒவ்வொருவரும் தான் ஆயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ வேண்டுமே என்று விரும்புவான். அவ்வாறு நீண்ட நாள் உயிருடன் இருக்க அவனை விட்டு வைத்தாலும் அது வேதனையிலிருந்து ஒரு சிறிதும் அவனை தப்பிக்க வைத்து விடாது. அல்லாஹ் அவர்கள் செய்வதை உற்று நோக்குபவனாவான். உங்கள் எவர் ஜிப்ரீலுக்கு எதிரி என நபியே யூதர்களை கேட்பீராக. நிச்சயமாக அவர் அதை அல்லாஹ்வின் கட்டளைப்படியே உமது உள்ளத்தில் இறக்கி வைத்தார். இது தனக்கு முன்னுள்ள வேதத்தை உண்மைப்படுத்துவதற்காகவும் நேரான வழியை அறிவிக்கக்கூடியதாகவும் நம்பிக்கையுடையவருக்கு நற்செய்தியாகவும் இருக்கிறது. உங்கள் எவரேனும் அல்லாஹுக்கும் அவனுடைய வானவர்களுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரியாகி அவர்களை நிராகரித்து விட்டால் அந்நிராகரிப்பவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹும் எதிரியாவான். நபியே, நிச்சயமாக மிக தெளிவான வசனங்களையே உமக்கு இறக்கியிருக்கிறோம். பாவிகளை தவிர மற்றெவரும் அவற்றை நிராகரிக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் நபியிடம் ஓர் உடன்படிக்கையை செய்த போதெல்லாம் அவர்கள் ஒரு பிரிவினர் அதை நிறைவேற்றாது எடுத்தெறிந்து விடவில்லையா? மாறாக அவர்களின் பெரும்பாலானோர் இதை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ்விடமிருந்து தூதர் ஒருவர் அவர்களிடம் வந்து அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மைப்படுத்திய போதிலும் முந்தைய வேதம் வழங்கப்பட்ட அவர்களின் பலர் அல்லாஹுடைய இந்த வேதத்தையே இந்த தாங்கள் அறியாதது போல் தங்கள் முதுகுக்கு பின்னால் தூக்கி போட்டு விடுகின்றனர்.